எப்படி உங்களை லாக் பண்ணலாம், எந்த பக்கமும் வந்து உங்களை அசைய முடியாத பண்ணுறதான் அந்த கொஸ்டின் செட்டோட வேலை. இந்த டாபிக்ல உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65 கொஸ்டின் உங்களால் பண்ண முடியும். இந்த ஜிஎஸ்ல 65 பண்ண முடியும். நம்ம கொஸ்டின் அப்ரோச் பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஈச் அண்ட் எவ்ரி கொஸ்டின், ஒவ்வொரு கொஸ்டினையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணி பண்ணணும். குரூப் 4 எக்ஸாம் சாத்தியப்படும், உங்கள் கையில் சக்ஸஸ் வந்துடும். சரிங்களா? ஸோ அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
Welcome to Thulir IAS Academy. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமினேஷன். ஸோ ஹார்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 டேஸ் இருக்கு. இந்த 15 டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி பண்ணால், என்னெல்லாம் பண்ணால் நீங்கள் 200க்கு அவுட் ஆஃப் 200க்கு 180+ எடுக்கலாம். அதுக்குண்டான வீடியோஸ் தான் இது. கொஞ்சம் தெளிவாக கவனமாக பாருங்க. சரிங்களா? இப்போ நம்ம எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாருமே இது வரைக்கும் வந்து ரொம்ப கடினமாக உழைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப வந்து நல்லா படிச்சுட்டு இருக்கீங்க. சரிங்களா? அது வந்து ஒரு நல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஸோ இன்னும் வந்து ஃபோக்கஸ்டாக படிங்க. இப்போ நம்ம இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்ததை இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ரிவிஷன் பண்ணணும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதோ 15 நாள் இருக்குது. சரிங்களா? இந்த 15 நாள் என்ன பண்ணணும், அதான் இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நீங்கள் ஆல்ரெடி படித்ததை, ஸோ நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா நம்ம இந்த டாபிக் படிச்சாச்சு, ஸோ அதனால பிரச்சனை கிடையாது அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. இதுக்கப்புறம் எல்லாத்தையும் என்னெல்லாம் படிச்சுங்களோ எல்லா டாப்பிக்கும் ரிவிஷன் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். சரிங்களா? அந்த 15 நாளில் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டைம்ஸ் நீங்கள் ரிவிஷன் பண்ணணும். மினிமம் 2 டைம்ஸ் நீங்கள் கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணணும். சரிங்களா? தென் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் அந்த ஆல்ரெடி நீங்கள் எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கும்போது டெஸ்ட் பேட்ச் போட்டிருப்பீங்கல்ல, ஸோ அந்த டெஸ்ட் பேட்ச் எடுத்து அந்த கொஸ்டின்ஸ் எடுத்து நீங்கள் எங்கெல்லாம் தப்பு பண்ணியிருக்கீங்க, ஸோ கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்களா இல்லை சில்லி மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்களா, இந்த ரெண்டையும் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்க. ஓகேவா? ஸோ அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் பண்ணாத பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஸோ தெரியாததெல்லாம் இருக்கும். ஸோ தெரியாத தெரிஞ்சுக்குங்க. ஸோ அப்போ அதெல்லாம் நிறைய ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது எக்ஸாமினேஷன்லாம் மேபி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ அந்த கொஸ்டின் பேப்பரை திரும்ப திரும்ப கொஞ்சம் பாருங்க. திரும்ப உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து வச்ச நோட்ஸை நீங்கள் ரிவிஷன் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் பண்ணணும். ஏன்னா அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒர்க் அவுட் ஃபுல்லாகவே உங்களுடைய எஃபிஷியன்சி அங்கே தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த கொஸ்டின் பேப்பர் நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஸோ இங்கே அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா சென்ட்ரலில் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த தப்பை நீங்கள் பண்ணிட மாட்டீங்க. சென்ட்ரலில் போய் அந்த தப்பை நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஸோ மெயினான விஷயம் அது. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த 15 டேஸ்க்குள்ள தான் 2 டைம் ரிவிஷன் பண்ணிடுங்க. Right, okay. தென் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ 100 தமிழ் 100 GS, அதில் வந்து இன்க்ளூடிங் உங்களுக்கு ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் கொடுத்துருக்காங்களா? அப்போ அந்த தமிழை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க, எல்லாருமே ஸ்கோர் பண்ணுவாங்க. அப்போ நம்ம என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஈஸியான இருக்கக்கூடிய மார்க்கை நீங்கள் விட்டுறக்கூடாது. ஸோ அப்போ நீங்கள் தமிழை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தமிழ் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ணிட முடியாது. பட் என்னன்னா தமிழை நீங்கள் எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணீங்களோ ஸோ உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரேட் தக்க வச்சுக்க முடியும். சரிங்களா? அந்த போட்டியில் தக்க வச்சுக்க முடியும். ஸோ அப்படி ஸோ தமிழை வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 96 97 எடுக்க ட்ரை பண்ணுங்க. 96 97 எடுக்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக வரும் வரும். சரிங்களா? உங்களால் எடுக்க முடியும். Because already நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து டிசைட் பண்ணக்கூடிய ஏரியா, டிசைட் பண்ணக்கூடிய சாப்டர்னா ஜிஎஸ் தான். ஸோ உங்களுக்கு சர்வீஸ் இருக்கா இல்லையா, இருக்கா இல்லையா, அவ்வளோதான். அது வந்து எது டிசைட் பண்ணதான் ஜிஎஸ். ஸோ அப்போ அந்த ஜிஎஸ்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா வந்து ஆல்ரெடி நீங்கள் படித்த ஏரியாஸ் என்னன்னா உங்களுக்கு யூனிட் 5, யூனிட் 6 மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அதை திரும்ப ரிவிஷன் பண்ணுங்க, திரும்ப திரும்ப பாருங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் இருக்கு. சரிங்களா? ஸோ ரீசனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் ஆல்ரெடி நீங்கள் எல்லாமே இத்தனை வருஷம் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? ஸோ அதுக்குண்டான ஃபார்முலாஸ் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்குண்டான ஃபார்முலாஸ் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ரீசனிங்கை உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. ஏன்னா ரீசனிங்லாம் நிறைய பேர் வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோரை மிஸ் பண்ணுறீங்க. ஸோ அப்போ ரீசனிங் இந்த இது வரைக்கும் போட்ட எல்லா கொஸ்டினையும் திரும்ப பாருங்க, எல்லா கொஸ்டினும் திரும்ப திரும்ப பாருங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கொஸ்டின் நீங்கள் பார்த்துட்டா போதும். ஸோ பிளட் ரிலேஷனா ஒரு 10 கொஸ்டின், சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டாக ஒரு 10 கொஸ்டின். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு 10 ஒரு மாடலில் 10 கொஸ்டின் நீங்கள் பார்த்துட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாடல் ஈஸியாக நீங்கள் போட்டுருவீங்க. ஸோ அது என்னென்னா திரும்ப அந்த ப்ராக்டிஸ் பண்ணணும், திரும்ப ரிவிஷன் பண்ணணும். இதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இதை மிஸ் பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ then examination. So நீங்கள் இப்படிலாம் படிச்சிருங்க. சரிங்களா? ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணால் போதும். ஓகேங்களா? ப்ராப்பராக ரிவிஷன் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்னென்ன செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் என்னென்ன மிஸ் பண்ணிருக்கீங்க அதெல்லாம் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரீசனிங் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட்டை கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் இம்பார்ட்டன்ட். அதை தாண்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் சென்டருக்கு போகிறீங்களா? ஸோ அந்த டிஎன்பிஎஸ்சியோட இந்த எக்ஸாம் சென்டருக்கு போகிறீங்க. ஓகே, அந்த எக்ஸாம் சென்டருக்கு போனதுக்கப்புறம் நீங்கள் சென்டரில் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஹாலில், எக்ஸாம் ஹாலில் நம்ம கொஸ்டின் அப்ரோச் பண்ணுற விதம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஒரு 3 வே எடுத்துக்கணும். சரிங்களா? ஒரு 3 வேஸ். சரிங்களா? ஸோ ஒரு 3 வழி இருக்கு. ஓகேவா? ஸோ அந்த 3 வேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இருக்கக்கூடிய ஸோ 200 கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, ஸோ 200 கொஸ்டின்ஸ் அதில் நீங்கள் ஃபர்ஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது தமிழ். சரிங்களா? ஸோ தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 100க்கும் கொடுக்கலாம், இல்லை 101லேருந்து 200 வரைக்கும் கொடுக்கலாம். சரிங்களா? மேபி 150லேருந்து 150 கூட கொடுக்கலாம். ஸோ அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு நீங்கள் தயாராக இருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின் இருக்கா? அந்த தமிழில் வந்து 100 கொஸ்டின் உங்களுக்கு பாருங்க 3 ஹவர்ஸ் இருக்கு. உங்களுக்கு 3 ஹவர்ஸ் இருக்கு. இந்த தமிழை நீங்கள் 1 ஹவரில் முடிக்கும். இந்த தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி 1 மணி நேரத்தில் முடிக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கு மேலே நீங்கள் டைம் எடுத்துக்கூடாது. Because GS வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஒவ்வொரு கொஸ்டினும் நல்லா பல்காக பெருசு பெருசாக வரும்.
சரிங்களா? பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் பேஜ் ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு கொஸ்டின் வரும். ஸோ சிங்கிள் லைன் கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் இந்த டைம் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா லாஸ்ட் நம்ம குரூப் ஒன்ல பார்த்தோம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைன் கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சென்டென்ஸ் அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரியா? ஸோ ரீசன் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசஸ் அண்ட் ரீசன் அந்த மாடலும் கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? இந்த 1 ஹவரில் நீங்கள் தமிழை முடிச்சிட்டிங்கன்னா ஸோ அடுத்து உங்களுக்கு 2 ஹவர்ஸ் ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் இருக்குது. சரிங்களா? ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மணி நேரம் இருக்குது. ஓகேவா? அந்த 2 ஹவர்ஸில் நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த ஒரு மணி நேரம் பாருங்க. ஃபர்ஸ்ட் முக்கியமாக இந்த ஒரு மணி நேரத்தில் 100 கொஸ்டின் நீங்கள் 1லேருந்து ஒரு 100 வரைக்கும் தமிழ் இருக்கா? ஸோ 1லேருந்து 100 இருக்கலாம், 101லேருந்து 200 இருக்கலாம், இல்லை 50 to 150 வரைக்கும் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கும் போகும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு கொஸ்டினாக நீங்கள் பார்த்து போறீங்க. 1 2 3 4 இந்த மாதிரி இந்த தமிழில். ஓகேவா? ஸோ அப்போ நீங்கள் எல்லா கொஸ்டினும் உங்களுக்கு இந்த இடத்துல தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நீங்கள் அவுட் ஆஃப் 100க்கு நீங்கள் எவ்வளோ 97 நீங்கள் ஸ்கோர் பண்ணணும். ஸோ 97 ப்ளஸ்ஸுக்கு நீங்கள் டார்கெட் பண்ணணும். கண்டிப்பாக எடுத்துருவீங்க. சரிங்களா? கண்டிப்பாக எடுத்துருவீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஈச் அண்ட் எவ்ரி கொஸ்டின், ஒவ்வொரு கொஸ்டினையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணி பண்ணணும். ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு நீங்கள் நோட் பண்ண ஆன்சர் வந்து சினா சியில் தான் நீங்கள் ஷேட் பண்ணுறீங்களா அப்படின்னு ஒவ்வொரு முறையும் நீங்கள் செக் பண்ணணும். ஷேட் பண்ணது கரெக்டாக பண்ணணும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் செக் பண்ணணும். ஏன்னா அந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ல ஒரு 4 மிஸ்டேக் அல்ல 2 மிஸ்டேக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் கிடையாது. ஸோ அப்படிங்கிற போகும்போது நீங்கள் ப்ராப்பராக ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு நீங்கள் சியில் தான் பண்ணிருக்கீங்களா, செகண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பினா பி தான் பண்ணிருக்கீங்களா, ஸோ ஆன்சர் என்ன? ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினும் அந்த 100 கொஸ்டின் ரொம்ப தெளிவாக பண்ணணும். ஸோ அப்போ தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 97+ நீங்கள் எடுக்க முடியும். 97+ உங்களால் எடுக்க முடியும். இல்லைன்னா கஷ்டம். சரிங்களா? ஒரு சின்ன மிஸ்டேக்ல வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக ஒரு 3-4 கொஸ்டின்ஸ் நம்ம தப்பு பண்ணிடுவோம். ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாஸ் பண்ணிடுவீங்க. சரிங்களா? ஸோ ரைட், ஓகே. இப்போ தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாடலாக நீங்கள் அட்டன் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஜிஎஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிஎஸ் போறீங்களா, இந்த ஜிஎஸ். ஓகேங்களா? ஸோ இந்த ஜிஎஸ்க்கு வந்து நம்ம கொடுத்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ். சரிங்களா? ஸோ இதில் நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கணும். ஓகேவா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ், ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் 75 கொஸ்டின்ஸ் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 என்ன இருக்கும், ஆப்டிடியூட் அண்டு ரீசனிங் இருக்கும். சரிங்களா? ஆப்டிடியூட் அண்டு ரீசனிங் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த 75 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸோ ஒவ்வொரு கொஸ்டினாக கரெக்டாக செக் பண்ணுங்க. சரிங்களா? கொஸ்டினை கரெக்டாக வாசிங்க, ஸ்டேட்மெண்ட்டை கரெக்டாக வாசிங்க. ஸோ அதில் தான் உங்களுக்கு கீவேர்டாக இருக்கும். நீங்கள் அந்த அவசரப்பட்டு நீங்கள் வேகமாக ஓடுனீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அதெல்லாம் அவங்க அந்த ட்விஸ்ட்டே வந்து செட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது சாலிடாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப்பிக்கில் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65 கொஸ்டின் உங்களால் பண்ண முடியும். இந்த ஜிஎஸ்ல 65 பண்ண முடியும்.
ஏன்னா அவங்க கேட்கக்கூடிய ஏரியா 6 to 10th தான் இம்பார்ட்டன்ட். அதை தாண்டி 11th 12th கொஞ்சம் கேட்டிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் 11th 12th எல்லாருமே படிச்சிருப்பீங்க, நிறைய டெஸ்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்கை தாண்டி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கும். ஓகேவா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த 65 கொஸ்டின் உங்களால் போட முடியும், ஷுவராக உங்களுக்கு போட முடியும். ஸோ அப்போ தமிழில் ஒரு 97, ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65. ஸோ இது கேட்கலாம் நீங்கள், என்ன சார் 65 97 எப்படி? கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியும். Because நீங்கள் அந்தளவுக்கு வந்து எலிஜிபிளாக நீங்கள் அந்தளவுக்கு வந்து தயாராகி இருக்கீங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் ஒவ்வொரு கொஸ்டினாக போகும்போது தெரிஞ்ச கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வேகமாக போகணும், தெரிஞ்ச கொஸ்டின்ஸாக போகணும். ஸோ அந்த தெரிஞ்ச கொஸ்டின்ஸாக நீங்கள் போடும்போது உங்களுக்கு என்ன நடக்கும்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும், மிகப்பெரிய ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன் வந்துடும். சரிங்களா? சரியான கொஸ்டினா நீங்கள் அந்த இடத்துல அதை போட்டு தான் ஆகணும் வெயிட் பண்ணாங்க, போட்டு தான் ஆகணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை விட்டுட்டு அடுத்த ஜம்ப் ஆகி அடுத்த கொஸ்டின் போயிருங்க. அடுத்த கொஸ்டினை முடிச்சுட்டு என்ன டைம் சேவ் ஆகும். ஸோ உங்களுக்கு நம்ம டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு 1 hour கொடுக்கணும். ஸோ இதுக்கு ஒரு 1 hour கொடுக்கணும். சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 45 மினிட்ஸ் போதும், 1 hour தேவையில்ல, ஒரு 45 மினிட்ஸ் போதும். ஓகேங்களா? ஸோ இந்த டைம் தான் நீங்கள் எடுத்துக்கணும். மொத்தம் வந்து 2.75 மணி நேரம், அதுக்குள்ள நீங்கள் எல்லாத்தையும் முடிச்சாகணும். So 1 hour GS, 1 hour Tamil, 45 minutes வந்துன்னா உங்களுக்கு ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங். ஓகேவா? Right, okay. So இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் ஓடுங்க. அந்த தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து எல்லாமே கவர் ஆகும். ஸோ ரிமைனிங் தெரியாத கொஸ்டினை வெயிட் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. ஓகேவா? ஸோ திரும்ப வரும்போது இது கனெக்டிவிட்டி பின்னாடி இருக்கும், இல்லை நீங்கள் பின்னாடி எல்லா கொஸ்டினும் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஞாபகம் வரும், நம்ம அந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓகே நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போய் நீங்கள் ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது பாசிட்டிவாக அமையும். நீங்கள் ஸ்பாட்டில் முடிச்சு போனீங்கன்னா திரும்ப பண்ணால் வாய்ப்பு கிடையாது. சரிங்களா? ஸோ அப்போ ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் திரும்ப வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து வந்து நீங்கள் ஆப்டிடியூட், அந்த 25 கொஸ்டின்ஸ் ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் இருக்கா? ஓகே, அந்த ரீசனிங் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ரீசனிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா எல்லாருமே இப்போ அடி வாங்குறது ரீசனிங் தான் அடி வாங்கிட்டு இருக்கீங்க. சரிங்களா? ஸோ அப்போ ரீசனிங்கை கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க, திரும்ப நல்லா ரிவிஷன் பண்ணுங்க, திரும்ப திரும்ப நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா சம்மையும் நான் போட்டுட்டு தான் நீங்கள் அடுத்த சம் போட்டு தயவு செய்து வெயிட் பண்ணாங்க. தெரியல அடுத்த சம் ஜம்ப் ஆயிருங்க. ஏன்னா அவங்க ஃபிட் பண்ணுறது எப்படின்னா அவங்களுக்கு எந்த பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி உங்களை லாக் பண்ணலாம், எந்த பக்கமும் வந்து உங்களை அசைய முடியாத பண்ணுறதான் அந்த கொஸ்டின் செட்டோட வேலை. ஓகேவா? ஸோ அப்போ ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 மினிட்ஸ் எடுத்துக்கும், சில கொஸ்டின் வந்துன்னா 10 நிமிஷம் எடுத்துக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு 2 கொஸ்டின் வந்துச்சுன்னா ஹாஃப் அன் அவர் போயிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டம் வந்துடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஆட்டோமேட்டிக்காக வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிங்க, தெரிஞ்சது தெரியாமல் பண்ண ஆரம்பிங்க. கடைசியாக வந்து டைம் இருக்காது, நீங்கள் ஏபிசிடி ஏதோ ஒன்று வந்து மார்க் பண்ணி வந்துருவீங்க. கடைசியில் அது வந்து 25 கொஸ்டின் ஒரு 10 தான் போட்டிருப்பீங்க. ஸோ ரிமைனிங் 15 உங்களுக்கு அடிவாங்க. ஸோ அப்போ நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணா நீங்கள் ஃபர்ஸ்ட் அந்த 25ல இதெல்லாம் தெரிஞ்சது போங்க.
ஸோ ப்ராப்பராக நீங்கள் தெரிஞ்சதை ஒர்க் அவுட் பண்ணினா கண்டிப்பாக சொல்கிறேன், இதில் நீங்கள் ஒரு 18 கொஸ்டின் உங்களால் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்லேயே போட்டுற முடியும். ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே 18 கொஸ்டின் நீங்கள் ஆப்டிடியூடில் போட்டுற முடியும் அண்ட் ரீசனிங்கில் போட்டுற முடியும். ஸோ ரிமைனிங் 7 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்போ டைம் இருக்கும். அந்த ரிமைனிங் 7 கொஸ்டின்ஸை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒர்க் பண்ணும்போது நீங்கள் என்னன்னா ஆல்ரெடி பாருங்க, அதில் ஒரு 97, அப்புறம் ஒரு 65, ஸோ இதில் ஒரு 18. ஸோ உங்களுக்கு கால்குலேட் பண்ணி பாருங்க, எவ்வளோ 15, 20, 2, சரிங்களா? ஸோ இதில் 180 வந்துருச்சு, இதுலேயே 180 வந்துருச்சு. ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய இந்த 7 இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதில் நீங்கள் கொஞ்சம் ப்ராப்பராக இருக்கக்கூடிய டயத்தில் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா இதுவும் உங்களுக்கு சாத்தியப்படும். சாத்தியப்பட்டால் கண்டிப்பாக இந்த 7க்கு நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 5ஓ இல்லை 6ஓ நீங்கள் போடலாம், 5ஓ இல்லை 6ஓ போடலாம். அப்போ வந்து உங்களுக்கு 185+ உங்களுக்கு வரும், 185+ உங்களுக்கு சாலிடாக வரும். ஸோ இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுங்க, இந்த மாதிரி எக்ஸாமினேஷனில் நீங்கள் அட்டன் பண்ணுங்க, சரிங்களா? இந்த மாதிரி இப்போதைக்கு ரிவிஷன் பண்ணுங்க, இதே மாதிரி கொஸ்டின் பேப்பரை அனலைஸ் பண்ணுங்க. ஸோ இது மட்டுமே போதும், சரியா? அதை தாண்டி வந்து புதுசாக நிறைய மெட்டீரியல் கிடைக்குது. நீங்கள் படித்த டாபிக் வந்து புதுசாக மெட்டீரியல் கிடைக்கும், தயவு செய்து போயிடாதீங்க. நீங்கள் படித்ததை நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு டைம் இருந்தால் வேணால் பாருங்கள், டைம் இருக்காது. ஸோ அப்போ இப்போ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ, இது வரைக்கும் நீங்கள் என்ன நோட்ஸ் எடுத்திருக்கீங்களோ, நீங்கள் எப்படி ஒர்க் அவுட் பண்ணிருக்கீங்களோ, இதை திரும்ப திரும்ப பார்த்தாலே போதுங்க. ஏன்னா நீங்கள் எப்படி தான் ஸ்கூல் புக்ஸை கவர் பண்ணியிருப்பீங்க. ஸ்கூல் புக்கை தாண்டி குரூப் 4க்கு நீங்கள் பெருசாக எங்கேயுமே போக தேவையில்லை, எக்ஸப்ட் கரண்ட் அஃபேர்ஸ், சரிங்களா? ஸோ ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்டிடியூடில் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணிருக்கீங்க. ஸோ மாடல் இருந்தாலே போதும், நீங்கள் அந்த சம்ம ஈஸியாக போட்டலாம். ஓகே, அது வந்து ரீசனிங் ஆகட்டும், ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் ஆகட்டும், ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாம புதுசாக மெட்டீரியல்ஸ்? இப்போ இதுக்கப்புறம் சொல்கிறேன், இருக்கிற 15 நாளில் நீங்கள் படித்ததெல்லாம் திரும்ப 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 நீங்கள் படிக்கணும், திரும்ப நீங்கள் ரீகால் பண்ணணும். ஸோ இது பண்ணாலே உங்களோட சக்ஸஸ் கண்டிப்பாக உங்கள் கையில் வந்துடும். ஸோ கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி 185+ நீங்கள் போயிடலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரூப் 4 எக்ஸாம் சாத்தியப்படும், உங்கள் கையில் சக்ஸஸ் வந்துடும், சரிங்களா? ஸோ அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? ஸோ எல்லாரும் நல்லபடியாக படிங்க, நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள், எக்ஸாமினேஷன் நல்லா அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் உங்களுக்கு வேலை கிடைக்கும், சரிங்களா? ஸோ ஆல் the best, நன்றி, வணக்கம்.